நல்லவை மட்டுமே தேவைக்கு. ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம், இவையே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். நாம் செய்யும் சில சிறிய தவறுகள் நம் உடல் உறுப்புகளை மெதுவாக காயப்படுத்திவிடும். அதை அறிந்து கொள்வோம். காலை உணவை தவிர்ப்பது. நீங்கள் உங்கள் வயிற்றையே காயப்படுத்துகிறீர்கள். ஒரு நாளில் போதுமான தண்ணீர் குடிக்காமல் இருப்பது. உங்கள் சிறுநீரகத்தை காயப்படுத்துகிறீர்கள். இரவு நேரம் வரை விழித்து கொண்டு சூரிய உதயத்திற்கு முன் எழாமல் இருப்பது. உங்கள் பித்தப்பையை காயப்படுத்துகிறீர்கள். கெட்டுப்போன குறைந்த தரமுள்ள உணவுகள் சிறுகுடலை காயப்படுத்துகின்றன. அதிக காரம் மற்றும் பொரித்த உணவுகள் உங்கள் பெருங்குடலை காயப்படுத்துகின்றன. புகைபிடிப்பதும் அந்த புகையை சுவாசிப்பதும் உங்கள் நுரையீரலை காயப்படுத்துகிறது. அதிக உப்பு மற்றும் கொழுப்பு உங்கள் இதயத்தை காயப்படுத்துகிறது. அதிக இனிப்பு உங்கள் கணையத்தை காயப்படுத்துகிறது. இரவில் திரை வெளிச்சம் உங்கள் கண்களை காயப்படுத்துகிறது. எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மூளையை காயப்படுத்துகின்றன. உறவுகள் இல்லாமல் வாழ்வது உங்கள் மனத்தை காயப்படுத்துகிறது. நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் இந்த உலகில் எந்த சந்தையிலும் கிடைக்காது. அதை பாதுகாப்பது நம் கடமை. ஆரோக்கியமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் மற்றும் இது போன்ற உற்சாகமான வீடியோக்களை பார்க்க மறந்துராம Mr.innocent சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.